அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது துஆக்கள் அங்கீகரிக்கப்படாதது ஏன்? ஒரு நாளன்று ஹஜரத் இப்ராஹிம் பின் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடம் ஒரு குழுவினர் சென்று, பெரியாரே, இறைவன் என்னை நீங்கள் அழையுங்கள், உங்களுக்கு நான் பதில் தருகிறேன் என்று கூறுகிறான். அதற்கேற்ப நாங்கள் எங்களின் கஷ்டங்களை போக்க இறைவனை காலையும் மாலையும் அழைத்து துஆ செய்கிறோம். ஆனால் இறைவன் அதை ஏற்று எங்களுக்கு அருள் புரியவில்லையே, என்ன காரணம் என்று கேட்டார்கள். அப்பொழுது இப்ராஹிம் பின் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், மக்களே, உங்களின் இருதயங்கள் 10 வகை காரணங்களால் இறந்துவிட்டன. அதாவது உங்களின் இருதயங்களில் இருக்கும் ஈமான் 10 காரணங்களால் ஒளி மங்கி பலகீனமடைந்து இருக்கிறது. அத்தகைய இதயத்திலிருந்து எழும் துஆக்கள் இறைவனின் சமூகம் ஏற்கவில்லை என கூறினார். 10 வகை காரணங்கள். 1. நீங்கள் அல்லாஹ் ஒருவன்தான் என நம்பி விசுவாசம் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அவனால் விதிக்கப்பட்ட கடமைகளை நிறைவேற்றவில்லை. 2. நீங்கள் இறைவனால் இறக்கி அருளப்பெற்ற திருக்குர்ஆனை ஓதுகிறீர்கள். ஆனால் அதிலுள்ள போதனைப்படி நடக்கவில்லை. 3. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அன்பு இருப்பதாக வாதிக்கின்றீர்கள். ஆனால் அவர்களின் சுன்னத்து நல்வழியை பின்பற்றாமல் விட்டுவிட்டீர்கள். 4. ஷைத்தான் பகைவன் என பகர்கின்றீர்கள். ஆனால் அவனையே பின்பற்றி நடக்கிறீர்கள். 5. சொர்க்கத்தை அடைய வேண்டுமென்று ஆசைப்படுகிறீர்கள். ஆனால் அடைவதற்குரிய நற்காரியங்கள் புரிவதில்லை. 6. நரகத்தை பயப்படுவதாக கூறுகிறீர்கள். ஆனால் பாவமான செயல்களை விட்டும் நீங்கவில்லை. 7. மரணம் சம்பவிப்பது உண்மைதான் என்று கூறுகிறீர்கள். ஆனால் அது சம்பவிப்பதற்கு முன் நற்காரியங்கள் புரிந்து தயாராகுவதில்லை. 8. மற்றவர்களின் குற்றம் குறைகளை தேடித் திரிகிறீர்கள். ஆனால் உங்களுக்குள் குற்றம் குறைகளை சிந்தித்து உணர்வதில்லை. 9. இறைவனால் அளிக்கப்படும் ஆகாரங்களை உண்கிறீர்கள். ஆனால் அவனுக்கு நன்றி செலுத்துவதில்லை. 10. உங்களில் மரணித்தோரை அடக்கம் செய்கிறீர்கள். ஆனால் நீங்களும் மரணிப்பீர்கள் என்ற எண்ணமும் படிப்பினையும் ஏற்படுவதில்லை என்று இப்ராஹிம் பின் அத்ஹம் ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள் என்று ஹதீதிலே கூறப்பட்டுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.